திரு Madhampatti Rangaraj என்பவர் தமிழ்நாடு டெல்லி ஹவுஸ்ல, டெல்லியில இருக்கிற தமிழ்நாடு இல்லத்துல உணவகம் நடத்துறதுக்கு உரிமை வாங்கியிருக்காரு, டெண்டர் எடுத்திருக்காரு. என்னன்னு கேட்டா சட்டவிரோதமா டெண்டர்ல உள்ள நாம்ஸ் எல்லாம் மீறி சட்டவிரோதமா அந்த டெண்டரை எடுத்திருக்காரு. ஏன்னு கேட்டா 120 பேர் அமர்ந்து சாப்பிடக்கூடிய உணவகம் நடத்தியிருக்கணும், 5 வருஷம் அரசாங்கத்துல டெண்டர் எடுக்கணும் அப்படிங்கிற விதிமுறைகள் இருக்குது. அந்த விதிமுறைகளை எல்லாம் மீறி தவறான வழியில இந்த டெண்டரை எடுத்திருக்காரு. இது சம்பந்தமா புகார் மனு நாங்கள் கொடுத்திருந்தோம். ரெசிடென்ட் கமிஷனர் ஆஷிஷ் குமார் IAS அவர்களுக்கு தொடர்பு கொண்டு நாங்கள் சொல்லியிருந்தோம். அப்ப அவர் சொன்னாரு, இந்த மாதிரி நாம்ஸ் மீறி நாங்கள் அவங்களுக்கு கொடுக்க மாட்டோம், இது சட்ட விரோதம்னு சொன்னார். ஆனா அதையெல்லாம் மீறி தவறான வழியில தமிழ்நாடு இல்லத்துல அவருக்கு டெண்டர் கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு படி மேல போய் சொல்லணும்னா, அந்த தமிழ்நாடு இல்லத்துல கேட்டரிங் மேனேஜரா இருக்கிற கணேசன் என்கிற மகேஷ் அவர் வந்து அங்க பாத்திரம் கழுவுற வேலை செய்ய வந்தவர். சட்டப்படி தமிழ்நாடு டூரிசம் போர்டோட மேனேஜர் தான் அங்க பதவியில இருக்கணும். ஆனா பாத்திரம் கழுவ வந்த ஒருவரை தகுதி இல்லாம மேனேஜர் பொறுப்புல வச்சிருக்கிறாங்க. ஏகப்பட்ட முறைகேடு நடக்கிறதுனால இந்த புகாரை நாங்க கொடுத்தோம். இந்த புகார்ல இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னா, தமிழ்நாடு கவர்மெண்டோட அரசாங்கத்துல காவல்துறையோட சீரியஸான என்கொயரியை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கார் Madhampatti Rangaraj. அவர் மேல குற்றச்சாட்டுகள் இருக்கு. அப்படி ஒரு பெண் சம்பந்தமான குற்றச்சாட்டு இருக்கிற ஒரு நபருக்கு இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் தமிழ்நாடு இல்லத்திலேயே டெல்லியில ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்கன்னா, ஒரு பாலியல் குற்றவாளிக்கு பரிசு கொடுக்குறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி.